ஆயுத பூஜை என்றால் என்ன?
ஆயுத பூஜை இன்றைய தினம் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. ஆயுதம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு தோன்றது என்னது, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெப்பன்ஸ், அதாவது ஆயுதங்கள், கத்தி, கபடா, புறத்தையார் அடிக்கிறதுக்கு எதெல்லாம் உபயோகப்படுறதோ அதெல்லாம் ஆயுதம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனா ஆயுதம் அப்படின்னு எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா, எதெல்லாம் நம்ம காரியத்தை சாதிக்கிறதுக்கு சாதனமாக இருக்கோ, உபகரணமாக இருக்கோ, அது எல்லாத்துக்குமே ஆயுதம் அப்படிங்கிற ஒரு சொல்லை நாம் பயன்படுத்தலாம். வேதங்கள்லையும் சாஸ்திரங்கள்லையும் அப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்மளுக்கு எதெல்லாம் உபகரணமா இருக்கோ, நம்மளுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்கு எது உபகரணமா இருக்கோ அது எல்லாத்துக்குமே ஆயுதம் அப்படின்னு பேரு. சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்றான் அப்படின்னா அவனுக்கு எது ஆயுதம்? மானிட்டர், சிபியு, டெஸ்க்டாப்பு, கீபோர்டு, இதெல்லாம் தான் அவனுக்கு ஆயுதம். இந்த டேபிள், உட்கார்ற சேரு, இதெல்லாம் இல்லாமல் அவனால் வேலை பண்ண முடியாது. அதே மாதிரி வேற என்னெல்லாம் அப்படின்னா காரு, வண்டி, சைக்கிள், இது அதெல்லாம் இல்லாமல் நம்மளால ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு போக முடியுமா? எந்த காரியத்தையுமே சாதிக்க முடியலையே அப்படின்னா அதெல்லாமும் ஆயுதம் தான். அதாவது உபகரணங்கள், சாதனம். அதே மாதிரி AC, fan, fridge, washing machine, கதவு, இது மாதிரி எல்லாமே நம்மளுக்கு தேவையா இருக்கு. மீடியாவில் இருக்கா அப்படின்னா கேமரா, ஸ்டாண்டு, இந்த மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு சாதனமாக இருக்கோ காரியத்தை நாம் சாதிக்கிறதுக்கு, அது எல்லாத்துக்குமே ஆயுதங்கள் அப்படின்னு பேரு. அதனாலதான் எல்லாத்தையுமே பூஜை பண்ணணும். என்ன சுவாமி எல்லாம் ஜட பொருட்களாச்சே, அதெல்லாம் எதுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்துலேயும் அபிமானினி தேவதைகள் இருக்கா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லும். சைத்தன்யம் எல்லா இடத்துலையும் சேத்தன தேவதைகள் நியமனம் பண்ணக்கூடியதான, அதாவது நியாமக தேவதைகள் இருக்கா, நியமனம் பண்றதுக்கு தேவதைகள் எல்லா இடத்துலையும் இருக்கா அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லும். அப்பேற்பட்ட தேவதைகளை பூஜை பண்றது ஆயுத பூஜை அப்படின்னா அந்தந்த ஆயுதத்துல இருக்கக்கூடியதான தேவதைகளை பூஜை பண்றது. இதனாலதான் பழையங்காலத்துலலாம் விவசாயிகள் என்ன பண்ணுவா அப்படின்னா, அவ உழக்கூடியதான அந்த கலப்பை, சாதனங்கள் உண்டோ அந்த வண்டி எல்லாத்தையும் பூஜை பண்ணுவா. அவர்களுக்கு அது உபகரணம், சாதனமாக இருக்குங்கிறதுனால விவசாயிகள் அதெல்லாம் வச்சு பூஜை பண்றது. நாம் நம்மளுடைய உத்தியோகத்துக்கும் படிப்புக்கும் எது உபகரணமா இருக்கோ அது எல்லாத்தையும் வச்சு பூஜை பண்ணணும். வண்டிக்கு பூஜை பண்றது, இன்னும் மற்ற எல்லா வீட்டை முழுக்க இருக்கக்கூடிய சாதனங்கள் எல்லாத்தையும் தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு புஷ்பங்கள் போட்டு அதுக்கு தூபதீபங்கள் காமிச்சு தேங்காய் பழம் காமிச்சு கற்பூரஹாரத்தி காண்பித்து இப்படியெல்லாம் பூஜை பண்றது நம் வருஷம் முழுக்க நமக்கு அதனால கிடைக்கக்கூடியதான லாபங்கள் இடையூறு இல்லாமல் முழுமையாக கிடைப்பதற்கு ஒரு ஹேதுவாக இருக்கும். ராமராம்.